எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
செயல்பாடு நான்கு, கழித்தல். நுழையும் முன் பகுதியில இலக்கங்கள் வெவ்வேறாக உள்ள ஈரிலக்க எண்ணையும் அதன் இலக்கங்களை இடம் மாற்றி வரும் ஈரிலக்க எண்ணையும் எழுதிக் கொள்ளணும். பிறகு பெரிய எண்ணிலிருந்து சிறிய எண்ணை கழித்து விடையை கரும்பலகையில் எழுதிக் கொள்ளணும். இதேபோல் சில கணக்குகளை மாணவர்கள் கரும்பலகையில் செய்த பிறகு வரும் விடையை உற்றுநோக்கச் செய்து பின் வருவன போன்ற வினாக்களை கேட்டு கலந்துரையாடலை மேற்கொள்ளணும். இதன் மூலம் விடைகள் அனைத்தும் ஒன்பதின் மடங்குகளாக இருப்பதையும் எண்ணின் இலக்கங்களின் வித்தியாசத்தை ஒன்பதால் பெருக்கினால் விடை கிடைத்ததையும் உணரும் வகையில் குறிப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. கற்றலின் தருணம். மாணவர்களை இரண்டு குழுக்களாக பிரிக்கணும். மேசையின் மீது தேவையான அளவு உதிரிமணிகள், பத்து மணிச் சரங்கள், நூறு மணி கோவைகள் மற்றும் ஆயிரம் மணி கோவைகளை வைக்கணும். குழுவினரை கழித்தல் கணக்குகள் எழுதப்பட்ட தாள்களில் ஏதேனும் ஒரு தாளினை எடுக்கச் செய்து அதிலுள்ள முதல் எண்ணிற்கு ஏற்ப மணிகளைப் பெற்று பின்வரும் படிநிலைகளில் கணக்கினை செய்கின்றனரா என்பதை ஆசிரியர் உறுதி செய்யணும். எடுத்துக்காட்டா இரண்டாயிரத்து ஐநூற்று நாற்பத்து மூன்றிலிருந்து ஆயிரத்து எழுநூற்று அறுபத்து ஐந்தை கழிக்க முதல் எண்ணான இரண்டாயிரத்து ஐநூற்று நாற்பத்து மூன்றிற்கு ஏற்ப ஆசிரியரிடமிருந்து மணிகளைப் பெற்று இலக்கங்களுக்கு ஏற்ப கழித்து விடையைச் செய்யணும். இலக்கங்களுக்கு ஏற்ப கழிக்க முடியாத சூழலில் ஒன்றுகளுக்கு தன்னிடமுள்ள ஒரு பத்து மணி சரத்தினை கொடுத்து பத்து உதிரிமணிகளாகவும், பத்துகளுக்கு ஒரு நூறு மணி கோவையை கொடுத்து பத்து பத்து மணி சரங்களாகவும், நூறுகளுக்கு ஒரு ஆயிரம் மணி கோவையை கொடுத்து பத்து நூறு மணி கோவைகளாகவும் தேவைக்கு ஏற்ப இனமாற்றி வைத்து கழித்தல் கணக்கினை செய்கின்றனரா என்பதை ஆசிரியர் உறுதி செய்யணும். இந்த செயல்பாட்டுல ஐந்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு இதே வழிமுறைகளை பின்பற்றி ஐந்திலக்க கழித்தல் கணக்கினை செய்ய வைக்கணும். நன்றி.